எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான சுக்கிர பெயர்ச்சி மற்றும் சுக்கிரன் உச்சம் பலன்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரைக்கும் சுமார் இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோடு மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இவர் மீனம் ராசியில் தனித்து இல்லாமல் ராகுவுடனும் ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை சூரியனுடனும் நீச்சமடைந்த புதனுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பார். இவ்வளவு நாட்களாக கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று சனி பகவானுடனும் செவ்வாய் பகவானுடனும் சூரிய பகவானுடனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தார் சுக்கிரன். இப்போது அயன சயன மோட்ச விரயஸ்தானமான மீனம் ராசிக்கு சென்று உச்சபலத்துடன் பயணிக்கவுள்ளார் என்பதால் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் நீச்சம் அடைந்த புதனுடன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனும் பலம் பெறுகிறார். ஏனெனில் ஒரு பாவகத்தில் நீச்சகிரகமும் உச்சகிரகமும் சேர்க்கை பெற்றிருக்கும் அமைப்பு நீச்சபங்க ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் புதன் நீச்சமாக இருந்து பல்வேறு வகையான தொந்தரவுகளை கொடுத்து வந்தார். இப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் புதனுடன் இணைவதால் புதனும் பலம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் சிறப்பாக செயல்படப் போகிறது என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவுடன் சேர்க்கை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறது. சுக்கிரன் ராகு தொடர்பு என்பது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். சுகபோகங்களுக்கு காரகனான சுக்கிரன் உச்சநிலையிலும் பிரம்மாண்ட காரகனான வெளிநாட்டுக்காரனான ராகு பகவான் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டயோகங்களை கொடுக்கும். எதிர்பாராத பிரம்மாண்டமான வருமானங்களை பெருங்கொண்ட பணப்புழக்கங்களை கொடுக்கும். இன்பச் சுற்றுலாக்களை மேற்கொண்டு மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் கொண்டாட்டங்களையும் பெருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் அற்புதமாக அமையும். இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மீனம் ராசியில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கவுள்ளார் என்பதை பற்றி தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்புகிரகமாக இருக்கிறார் சுக்கிரன். சுக்கிரனின் பார்வையிலும் ராசியின் அதிபதியான புதன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். ராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன். ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தான பாதிப்புகளை விளக்கக்கூடிய வகையில் பஞ்சமஸ்தான அதிபதியுமாக விரயஸ்தான அதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கண்டிப்பாக அமைந்துள்ளது.
சுக்கிரனுடைய உச்சராசியான குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் இனி எல்லா விஷயங்களும் செயல்களும் சுக்கிரனால் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். ஏனெனில் ஒன்பது கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக சுகாதிபதியாக செயல்படுபவர் சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்வில் சுக்கிரமகாதிசை நடைபெறும்போது செல்வ செழிப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களை உருவாக்கி கொடுப்பவர் கண்டிப்பாக நவக்கிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். குருகூட பொறுமையான வகையில் நிதானமாக படிப்படியாகத்தான் முன்னேற்றங்களை கொடுப்பார். உடனுக்குடன் செல்வ செழிப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக மீனம் ராசிக்குள் உச்சம் பெறுவது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. பொதுவாக ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து வகைகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிகளை நிறைந்து கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் சுக்கிரன் அந்த இடத்தில் நான்கு கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார். ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதப்படுகின்ற சூரியனுடனும் இணைந்து மிகுந்த வலிமையுடன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை அபரிவிதமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் செல்வ செழிப்புகள், சிற்றின்பம், இல்லறசுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலை, காதல் திருமணம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் கண்டிப்பாக நவகிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். ஒரு கிரகத்துடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் இவரிடம் உண்டு. மேலும் குறிப்பாக சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணைந்து சஞ்சரித்தால் கண்டிப்பாக பணவரவுகள் வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவுகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணையும் போது பணவரவுகள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. செவ்வாயுடன் சுக்கிரன் இணையும் போது சுக்கிரமங்கல யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பல்வேறு வகைகளான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். புதனோடு இணையும் போது புதசுக்கிரயோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்து கொடுக்கிறார்.
சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பல அலைச்சல்களை குறைத்து காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறப்போகும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் சரியாக உணர்ந்து கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகைகளை செய்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக சுக்கிரனின் அமைப்பு இருக்கின்றபோது குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கின்றபோது மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமில்லாமல் தொழில் ரீதியான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஒன்பது கிரகங்களில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு மட்டுமில்லாமல் சுக்கிரனின் ஏழாம் பார்வை ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் பதிகிறது. சுகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரனின் சுபபார்வை சுகஸ்தானத்தில் விழுவதால் திருமணம், காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. கெட்டிமேளம் கொட்டுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். பல்வேறு வகைகளில் குடும்ப உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருள்களை வாங்குவதற்கான யோகங்களும் வீட்டு வசதியை சௌகரியமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கிறார். சுக்கிரன் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப வருமானங்கள் மிகவும் அபரிவிதமாக உயர்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. எந்த காரியங்களை செய்தாலும் நேர்த்தியாகவும் அழகாகவும் செய்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய முகம் பொலிவு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. புன்னகையோடு அத்தனை பணிகளையும் சிறப்பாக மேற்கொள்வதால் பல்வேறு வகைகளான கஷ்டங்கள் சிரமங்கள் விலகி மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. வீட்டில் தடைப்பட்ட புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களிலும் மிகச்சிறப்பான மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. மூத்தவர்களின் உறவுமுறை மட்டுமில்லாமல் உறவினர்களின் உறவும் பலப்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. மனநிம்மதி கண்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகம் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்களை கண்டிப்பாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
தடைப்பட்ட காரியங்கள் மட்டுமில்லாமல் சுறுசுறுப்பாக அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அற்புதமாக அருமையாக கிடைக்கிறது. எனவே ஜீவனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனிபகவான் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் தொழில்ஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் புதிய தொழில் ரீதியான வாய்ப்புகள் அதிரடியாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறந்த முறையில் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் போன்ற அனைத்துமே அருமையாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக செயல்பட்டாலும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் தொடக்கூடிய வகையில் தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் புதிய முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக தொழில்துறை ரீதியான பணிகளில் உண்டு என்பதை தெளிவாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். கலைத்துறை அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். கலைத்துறை ரீதியான பணிகளில் திறமைகள் வெளிப்படுவதோடு மட்டுமில்லாமல் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உச்சத்தை தொடக்கூடிய வளர்ச்சிகளை கண்டிப்பாக கலைத்துறையில் கிடைக்கிறது. உங்களுடைய படைப்பு எதுவாக இருந்தாலும் நடிப்பது, நடனமாடுவது, பாடுவது, இசை அமைப்பது, ஓவியம் வரைதல் உள்பட கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் உச்சபட்ச வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்களுண்டு. அரசியலிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கட்சியிலும் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் பன்மடங்கு அதிகரித்து கிடைக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் மனநிறைவையும் நல்ல ஒரு திருப்தியான சூழ்நிலையையும் ஏற்படுத்தும் என்பது மட்டுமில்லாமல் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. புதனுடன் சுக்கிரன் இணைந்து புதசுக்கிரயோகத்தை மிகவலுவாக கொடுப்பதால் புதன் வக்ரகதியில் இருந்தாலும் நீச்சபங்கராஜயோகத்தால் கல்வியறிவு பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனுக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.